கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? திருப்பாடல்கள் 121ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? பிரியமானவர்களே, நாம் அநேக நேரங்களில் சிலரை மலை போன்று நம்பியிருக்கலாம். ஆனால் அவர்கள் நம்மை கைவிட்டு விடுவார்கள். நாம் நம்பும் மனிதர்கள் நம்மை கைவிடலாம். ஆனால் இறைவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். வேதத்தில் தாவீது மலை போன்ற கோலியாத்தை வீழ்த்த எந்த ராஜாவையோ படைக்கலங்களையோ எந்த மனிதரையோ நோக்கி பார்க்கவில்லை, இறைவனையே நோக்கி பார்த்தார். எனவே கோலியாத்தை வீழ்த்தினார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகாவை எரியும் தீச்சூளையிலே தூக்கி போடும்போது, நாங்கள் வழிபடும் தேவன் எரியும் இத்தீச்சூளை நின்று எங்களை விடுவிக்க வல்லவர் என்று இறைவனை நம்பினார்கள். தீச்சூளை நின்று அவர்கள் முடிகூட கருகாதவாறு இறைவன் அவர்களை பாதுகாத்தார். தாவீது ராஜா எல்லா வேளையிலும் இறைவனையே நோக்கி பார்த்தார். இறைவனே எல்லா இடுக்கணின்றும் அவரை விலக்கி பாதுகாத்தார். எசேக்கியா ராஜா மரண படுக்கையிலேயே இறைவனையே நோக்கி பார்த்தார். எனவே அவருடைய மரணப்படுக்கை மாறியது. அன்பானவர்களே, நாமும் என்னுடைய சூழ்நிலையை சமாளிக்க யார்தான் எனக்கு உதவி செய்வார்கள் என்று மனிதனின் முகத்தை நோக்கி பார்க்காமல் விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும் என்று அவரையே நோக்கி பார்க்க வேண்டும். அவர் ஒருவரே நம்மை கைவிடாதவர். அன்பு இறைவா, நாங்கள் மனித முகத்தை நோக்கி எங்கள் கண்களை உயர்த்தாமல் எல்லா வேளையிலும் உம் சமூகத்தையே நோக்கி பார்க்க எங்களுக்கு கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமேன்.